விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமார் என் அன்பு வணக்கம். இன்றைக்கி இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி ஏலக்காவோட ப்ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போவும் ட்ரேட் ஆகிட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் இனிமேல் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் பெரிய அளவில் பெருசாக என்ன சொல்கிறது இன்க்ரீஸ் ஆகி போகாது. இன்றைக்கி கொஞ்சம் விலை கூடி இருக்குங்க. இன்றைக்கி ஆவரேஜான ப்ரைஸு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஐம்பது ரூபான்னு எடுத்துக்கோங்களேன். நேற்று கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இன்றைக்கி கூடியிருக்கு. அந்த டீலர் ப்ரைஸு அண்டு க்ரோவர் ப்ரைஸுன்னு இருக்கும்ல, அதாவது விவசாயி உற்பத்தி பண்ணுறது ஒரு ப்ரைஸு, டீலர் ப்ரைஸ் இருக்கும் பார்த்தீங்களா. அதே நேரத்தில் டீலர் ப்ரைஸ் வந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஐம்பது, க்ரவர் விவசாயியோட ப்ரைஸ் வந்து மூவாயிரம். அப்போ பாருங்களேன், ஆவரேஜாக இன்றைக்கும் மூவாயிரம் தாங்க. மினிமம் மேக்ஸிமம் பார்க்குறப்ப அதே ரெண்டாயிரத்தி அறநூறு டு மூவாயிரத்தி முந்நூறு. இன்றைக்கி ஏலக்காய் ப்ரைஸை பொறுத்தவரை மூவாயிரம் ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நம்மக்கிட்ட நீங்கள் வாங்கணும் அப்படின்னா மூவாயிரம் ரூபாய்க்கு ஏலக்காய் வாங்கலாங்க. அதே நேரத்தில் கொரியர் சார்ஜ் உங்களுக்கு நாங்கள் இது எல்லாமே வந்து ரீட்டெயில் கொடுக்குற ப்ரைஸுங்க. ஹோல்சேல் வந்தீங்கன்னா இன்னும் அதிகமாக தான் இருக்கும். காயை பொறுத்தவரை நீங்கள் டன் கணக்கில் எடுக்கணும், கிலோ கணக்கில் எடுக்கணும் அப்படின்னா ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். எங்ககிட்ட நீங்கள் அஞ்சு கிலோ வரைக்கும் வந்து என்ன பண்ணலாம், ரீட்டெயிலில் வாங்கிக்கலாம். மெயினாக வந்து வீட்டு யூஸ்க்காக தான் நாங்கள் பதிவு பண்ணுறது. உங்களுக்கு ஏலக்காய் மிளகு வேணுமா, வீட்டு யூஸ்க்கு எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இன்றைக்கி ஏலக்காவோட ப்ரைஸ் மூவாயிரம் ரூபாங்க. குறைஞ்சிச்சினாலும் சரி கூட இருந்துச்சுனாலும் சரி நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். டெய்லி வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அதே நேரத்தில் நீங்கள் லைவில் போய் பார்க்கணும் அப்படின்னா ஸ்பைஸ் போர்டு லைவுன்னு இருக்கும், அதில் போய் பாருங்கள். உங்களோட அக்யூரேசியான ப்ரைஸ் தெரியும், அந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் ஏன் வந்து அதில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான், நீங்கள் ஏன் மூவாயிரரூவான்னு சொன்னீங்கன்னா அதில் ஹை ப்ரைஸ் பாருங்களேன், நாலாயிரரூவா வரைக்கும் கூட போகும். அப்போ நம்ம காய் வந்து அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். நாங்கள் ரொம்ப லாபம் கொடுக்க மாட்டோம், உள்ளதுலேயே ஹை அப்படின்னு சொல்லி நாலாயிரம் விற்க மாட்டோம். அந்த ஆவரேஜான உள்ள நல்ல காய் வந்து கொடுப்போம். மிளகு இன்றைக்கி ரேட்டும் பார்க்குறப்ப அந்த எழுநூறுவா ரேஞ்சில் தான். ஆனால் இங்கே ட்ரேட் ஆகிற ப்ரைஸ் வந்து அறநூற்றி நாற்பது ரூபா தான் ஆகும். நாங்கள் வாங்கி அதில் க்ளீன் பண்ணிலாம் கொடுக்கணும் பார்த்தீங்களா, அதனால தான் இந்த ப்ரைஸு. மற்ற ஸ்பைசஸ் எல்லாமே நம்மக்கிட்டே இருக்குங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பல்காக ஒரு ஏழ்நூறு கிலோ வந்து குங்குளியம் வந்து கிடைக்குது. பட் இன்னும் நான் வந்து போய் பார்க்கல. இப்போதைக்கு வீட்டில் ஒரு ஸ்டாக் வந்து ரெண்டு மூணு கிலோ இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பல்காக வேணும் அப்படின்னா நிறையா பேர் ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் எடுத்து உங்களுக்கு சப்ளை பண்ணுவேன். ஏன்னா ஏழ்நூறு கிலோன்றப்ப கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா கிட்ட வரும். அதை நான் வாங்கி ஸ்டாக் பண்ணி விற்கலைன்னா இதாகி போயிரும்ல. நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், நான் வேணால் அதை வந்து உங்களுக்கு வாங்கி, ஏன்னா ஒரே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா குறைச்சி கொடுக்க மாட்டாங்க, ஏழ்நூறுவா வேணால் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்ட வர பொருள் ஒவ்வொன்றும் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு விலை நிலவரம் வந்து தெரிஞ்சிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.